ஹாய் ஃபேமிலி, நான் தான் உங்கள் கணேஷ். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட ஃபேமிலியில் நீங்களும் ஒரு மெம்பர் ஆகுங்க. நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்னோட ஃபேமிலியில் அவங்களையும் ஒரு மெம்பராக சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திரும்ப சொல்கிற ஒரே ஒரு விஷயம் தாங்க. அதாவது நம்ம வீட்டில் இருக்க பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து தாத்தா பாட்டி யாராக இருந்தாலும் அவங்க ஒரு மெடிசன் எடுக்கிறாங்க அப்படின்னா வந்து அந்த மெடிசன் எதுக்கு எடுக்கிறாங்க அப்படின்றது முக்கியமாக வீட்டில் படிச்சுட்டு இருக்கோம் தெரியுமா. நம்ம வந்து சில விஷயங்கள் தெரியாமல் முட்டாளாகவே இருக்கோம். நாம் என்னமோ அதி புத்திசாலி, ஆஃபீஸில் வந்து அந்த அவார்டு வாங்கியிருக்கேன், இந்த ரிவார்டு வாங்கியிருக்கேன், இதெல்லாம் ஓகே. பட் வீட்டை பொறுத்த வரைக்கும் நிறையா பேருக்கு இன்னும் வீட்டில் என்னென்ன விஷயங்கள் நடக்குது, அன்றாட விஷயங்கள் கூட என்னென்ன நடக்குது அப்படின்றது கூட தெரியாமல் இருக்கிறது மிக மிக ஒரு மோசமான ஒரு விஷயம். ஏன்னா வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னு தெரியணும் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் நாட்டில் என்ன நடக்குது அப்படின்றது தெரிஞ்சால் அது ஓகே ஃபைன். வீட்டில் ஒருத்தவங்க மெடிசன் எடுக்கிறாங்க, அந்த மெடிசன் எதுக்காக எடுக்கிறாங்க, எப்போ எடுக்கணும், அது வந்து ஓவர் டோசேஜ் ஆச்சுன்னா என்ன சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும், இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் எதுவுமே தெரிஞ்சுக்காம ஓகே வீட்டில் வந்து அவங்க வந்து டேப்லெட் சாப்பிட்றாங்க, இதுக்காக தான் சாப்பிட்றாங்க, அதுக்காக எதுவுமே தெரியாது. பட் அவங்க டேப்லெட் சாப்பிட்றாங்க, பிஃபோர் ஃபுட்டு ஆஃப்டர் ஃபுட் அவ்வளோதான். அது எதுக்காக, எந்த நோய்க்காக சாப்பிட்றாங்க, என்ன பர்பஸ்க்காக சாப்பிட்றாங்க, அது எதுவுமே தெரியாமல் இருக்கிறது இப்போ இருக்க இளைஞர்கள், அதாவது முக்கியமாக படித்தவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து தெரியாமல் இருக்கிறது ரொம்ப மோசமான விஷயம். ஸோ தயவு செஞ்சு இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அதுலேயும் முக்கியமான சில விஷயங்கள் என்னென்னா, ஃபர்ஸ்ட் எய்டு முதலுதவி, எந்தெந்த விஷயத்துக்கு எது எது முதலுதவி பண்ணலாம் அப்படின்றத ஒரு பேசிக்காகவே நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, இல்லை ப்ரைவேட் கிளினிக்ஸ் போனாலும் சரி, அங்கேயும் உட்காந்து நம்ம இப்போ இப்படி குனிஞ்சிக்கிட்டு மொபைலையே நோண்டிட்டு இருந்தோம் அப்படின்னா வந்து ஒன்றும் இதாகாது. சீரியஸாகவே இப்போ கூட நானே ஒரு உண்மையை ஒத்துக்கிறேனே. அதாவது நான் நார்மலாக ஒரு வீட்லேயே ஏதாவது ஒரு ஒர்க்கு பண்ணிக்கிட்டே இருந்தாலும் டப்புன்னு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் எடுத்தேன் அப்படின்னா டைம் எப்படி போகுதுன்னு தெரியாது. என்னோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இன்ஸ்டாகிராம் பக்கம் தான் இருக்குது. நான் நல்லா வாட்ச் பண்ணிட்டேன். 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ்லாம் கிடையாது, ஹவர் கணக்கில் இன்ஸ்டாகிராம் என்னோட டைமை வந்து எடுக்குது. ஸோ இது வந்து நல்லாவே நான் வாட்ச் பண்ணிட்டேன். நீங்கள் கேட்கலாம் அப்போ எப்போ பார்க்குறேன் அப்படின்ட்டு. நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இன்ஸ்டா, ஃபேஸ்புக் அந்த மாதிரி ஏதாவது போனோம் அப்படின்னா அதில் வந்து சுவாரஸ்யமான சில விஷயங்கள்லாம் வரும். நம்ம ஸ்க்ரால் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அகைன் அண்ட் அகைன் நம்ம ஸ்க்ரால் பண்ணும்போது அந்த மாதிரி விஷயங்களே நிறைய வரும்போது என்னென்னா நம்மளோட மைண்டு வந்து டைவெர்ட் ஆகாமல் அப்படியே அந்த இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அதுலேயே தான் இருக்குது. ஸோ இதே மாதிரியே இருந்தோம்னா இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம எப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ எதுக்காக சொல்கிறேன்னா சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும், அவசியம் அது.
ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப அவசியம். அவசியத்துக்கும் சும்மா நார்மல் தேவைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ ஹாஸ்பிட்டல்ஸ், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட் கிளினிக்காக இருந்தாலும் சரி, எங்கேயா போனீங்கன்னா ஃபஸ்ட் எய்ட்லாம், அதாவது என்னென்ன ப்ராப்ளம் சும்மா ஒரு பேசிக் போட்டு வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட் எய்டுக்கெலாம் வந்து என்னென்ன பண்ணலாம், அதாவது எந்தெந்த ப்ராப்ளம் வந்ததுன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ப்ரீத்திங் ப்ராப்ளம் வருது, அதுக்கு என்ன ஃபஸ்ட் எய்ட் பண்ணலாம், ஃபஸ்ட் எய்ட் பண்ணி முடிச்சுட்டு உடனே வந்து ஆம்புலன்ஸ் இல்லை ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு இம்மிடியேட்டாக ஷிஃப்ட் பண்ணணும், அது எவ்வளோ நேரம், அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து ஒரு பேசிக்கான ஒரு ஃபஸ்ட் எய்ட் என்னென்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம லைஃப்க்கு இல்லைனாலும் அடுத்தவங்க லைஃப்பை வந்து சேவ் பண்ண ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னா ரீசன்ட் டேஸாக அந்த ஆக்சிடெண்ட்டில் ஒருத்தருக்கு அடிபட்டு ரத்தம் வந்ததுன்னா அவருக்கு ஃபஸ்ட் எய்ட் கூட யாருக்கும் பண்ண தெரியல, ஒரு ப்ளீடிங் அரெஸ்ட் பண்ணுறது கூட யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. சும்மா அங்கே நின்றுக்கிட்டு ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டீங்களா, இல்லை நான் பண்ணட்டுமா, ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணுறது மட்டுமே நம்ம வேலை கிடையாது. அந்த ஆம்புலன்ஸ் அந்த இடத்துல ரீச் ஆகி அந்த பேஷண்ட்டை டேக் கேர் பண்ணுறதுக்குள்ளே நம்மளுக்கு ஏதாவது ஃபஸ்ட் எய்ட் தெரிஞ்சிருந்து அந்த ஃபஸ்ட் எய்ட் பண்ணோம் அப்படின்னா ப்ளீடிங் அரெஸ்ட் பண்ணோன்னாலே ஸோ என்ன சொல்கிறது, ஒரு 50% ஆஃப் ப்ராப்ளம்ஸ் வந்து சால்வ் ஆகிடுவாங்க. ஏன்னா நிறைய ப்ளீடிங் போய் நிறைய என்ன சொல்கிறது, நிறைய ப்ளீடிங் வந்து வேஸ்ட்டாக போயிட்டு அதுக்கப்புறம் வந்து திரும்ப 2 பாட்டில் 3 பாட்டில் ரத்தம் எடுத்ததுக்கு நம்ம ப்ளீடிங்லாம் வந்து அரெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் வந்து அனுப்பணும் அப்படின்னா ஸோ அந்த பேஷண்ட் வந்து ரொம்ப சேஃபாக இருப்பார்ல. ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட் எய்ட்ஸ்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் சொல்கிறேன், எங்கே போனாலும் மொபைலே நோண்டு, மொபைல் மூலியமாகவே இன்றைக்கி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். நிறைய நல்ல விஷயங்களும் இருக்குது, நிறைய கெட்ட விஷயங்களும் இருக்குது. இப்போ வரைக்குமே கூகுளில் கூட போயிட்டு யாரும் சர்ச் பண்ணி பார்க்கறதில்ல. இந்த வீடியோஸ் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு கூகுளில் போயிட்டு சர்ச் பண்ணி பாருங்கள். பேசிக் ஃபஸ்ட் எய்ட் அப்படின்ட்டு சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். நிறைய விஷயங்கள் இருக்குங்க, நம்ம எதுவுமே பண்ணுறதில்ல. நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஃபேஸ்புக், இன்ஸ்டா, ட்விட்டர் இந்த மாதிரி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதையே இன்னும் எத்தனை நாளைக்கு நம்ம பார்க்க போகிறோம்? ஸோ வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வந்து மேலே மேலே போகணும். நம்மளுக்கு ஒரு காமனான ஒரு ஃபஸ்ட் எய்டு கூட தெரியல அப்படின்னா ரொம்ப மோசமான விஷயம். ஏன் இன்னைக்கு நான் சொல்கிற விஷயம் நாளைக்கு நம்ம வீட்டில் கூட நம்மளுக்கே கூட யூஸ் ஆகும் இல்லையா? ஒரு ப்ரீத்திங் ப்ராப்ளம் வந்ததுன்னா என்ன பண்ணணும்? திடீர்னு கை வந்து சும்மா கட் பண்ணிட்டோம், ஒரு ப்ளீடிங் அரெஸ்ட் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? சிபிஆர் இன்னிய டேட்டுக்கு இன்னைக்கு கூட ஒரு நியூஸ் வந்தது, ஒரு லேடி கீழே விழுந்துட்டாங்க, ஒரு சிபிஆர் பண்ணி முக்கியமாக யார் காப்பாற்றுனாங்க தெரியுமா? Traffic police. இது செகண்ட் டைம் இந்த நியூஸை நான் வந்து கேட்குறேன் நியூஸ் சேனலில் பார்த்தப்போ. ஸோ அப்போது போலீஸ்காரங்க முத கொண்டு எந்த அளவுக்கு வந்து முன்னேறிக்கிட்டே வராங்க பாருங்க. சிபிஆர் அப்படின்றதும் கூட என்னன்னு கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ ஒரு சிபிஆரோட பர்பஸ் என்னன்னா ஒரு உயிரை காப்பாத்துறது. போன உயிரை எடுத்துட்டு வராங்க இல்லையா? இதே அந்த இடத்துல யாருக்குமே சிபிஆர் தெரியல அப்படின்னா என்ன நடந்திருக்கும்? அவ்வளோதான், அந்த பேஷண்ட் டெட் இல்லை.
ஸோ அவருக்கு சிபிஆர் தெரிஞ்சதால அந்த பேஷண்ட்டை வந்து காப்பாற்றிருக்காரு. ஸோ அதுதான் சொல்கிறேன், ஒரு பேசிக் ஃபஸ்ட் எய்டு எந்தெந்த ப்ராப்ளத்துக்கு என்னென்ன ஃபஸ்ட் எய்ட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம லைஃப்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ, மற்றவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும் அவசியமான நேரத்தில். ஓகேங்களா? இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து புரிஞ்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி என்னோட ஃபேமிலியில் அவங்களே ஒரு மெம்பர் ஆக சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.